வெளிய மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கும்போது மழைக்கும் தனக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லாத மாதிரி ராணி குருவி தன்னோட வாணி கீதா ரெண்டு பசங்க கூட சேர்ந்து பிரியாணிய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. ஆனா காக்கா மட்டும் கவலையோட கொட்டுற மழைய பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தது. இருக்கிறதுலயே இந்த தீனி பண்டாரம் குருவிய கல்யாணம் பண்ணதுதான் நான் செஞ்சதுலயே பெரிய மகா பாவம். நான் செஞ்ச பாவத்துக்கு அடுத்த ஜென்மம் இல்ல, இந்த ஜென்மத்திலேயே தண்டனைய அனுபவிக்கிறேன். கேத்த மாதிரி அம்மா மாதிரியே ரெண்டு பொண்ணுங்களும் பிறந்திருக்காங்க. அந்த கடவுளே எனக்கு பார்த்து கொடுத்திருக்காரு அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு கொட்டுற மழைய பார்த்துக்கிட்டு இருந்தது காக்கா. ஏங்க பிரியாணி காலி ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க. இந்த கொட்டுற மழையில நான் போய் என்னத்தை வாங்கிட்டு வந்து இன்னும் கொடுக்கணும்? இந்த வீடு கட்டலாம் அப்படின்னு கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சிருந்தேன், அதையும் நீ திங்கிறதுக்கே எல்லாமே செலவு பண்ணிட்ட. ஒரு லட்ச ரூபா காசும் போயிடுச்சு. இது எல்லாமே சாப்பிட்டு கூடவா பசங்களோட பசி தீரல? ஐயோ, அப்படியெல்லாம் கண்ணு வைக்காதீங்க, பசங்களுக்கு வயிறு வலிக்கும். என்னோட திருஷ்டி படுறதா இருந்தா பசங்க வயிறு வலியால எப்பவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏங்க உங்களோட கவலை நான் உங்களுக்கு பொண்டாட்டிய அமைஞ்சதா இல்ல அதே மாதிரி தீனி திங்கிற பசங்க உங்களுக்கு பிறந்தாங்கன்னு கவலைப்படுறீங்களா? எல்லாம் ஒண்ணு இல்ல ராணி குருவி, எல்லாம் என்னோட தலையெழுத்து. சரி சரி, சீக்கிரமா கிளம்புங்க, பிரியாணி காலி ஆகுறதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட கொண்டு வாங்க. ராணி, ஒரு தடவை நம்ம வீட்டை பாரு. இப்ப எதுக்காகங்க வீட்டை பாருன்னு சொல்றீங்க? காதலிச்சு கல்யாணம் பண்ணும்போது வீட்டை பாருன்னு சொல்ல வேண்டியது தானே? நீ என்ன புரிஞ்சுக்கிட்டு வாழுவேன்னு நான் நினைச்சேன். ஆனா இப்படி சாப்பாடு சாப்பாடுன்னு என்னை வறுத்து சாப்பிடுவேன்னு நான் யோசிக்கல. இங்க பாருங்க, மழை இப்படியே பேஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம வீடு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போனாலும் சரி, நாங்க மட்டும் சாப்பிடுறத எந்த காரணத்தை கொண்டும் நிறுத்த மாட்டோம். உங்க மேல கருணை காட்ட இப்ப எங்களுக்கு நேரமே இல்ல. சீக்கிரமா போங்க போங்க, சாப்பிட ஏதாவது கொண்டு வாங்க பாக்கலாம். அப்பா சீக்கிரமா கிளம்புங்க, சீக்கிரமா போங்கப்பா. நீங்க எங்க இருந்து பிரியாணிய கொண்டு வருவீங்கன்னு தெரியாது. இந்த கொட்டுற மழையில நாங்க மட்டும் சுட சுட பிரியாணிய வீட்டுக்குள்ள சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஆவ் கியா சீன் ஹே அப்படின்னு சொல்லிக்கிட்டு குருவிங்க பிரியாணி லெக் பீஸை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. புத்திசாலி பசங்களை பெத்து கொடு அப்படின்னா தீனி திங்கிற பசங்களை பெத்து கொடுத்துருக்கா. இப்போ இந்த கொட்டுற மழையில இந்த பசங்களுக்கு நான் எங்க இருந்து தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுன்னே தெரியல. ஏங்க மனசுக்குள்ள யோசிச்சதெல்லாம் போதும், முதல்ல சாப்பிட கொண்டு வாங்க. எந்திருங்க, சீக்கிரமா கிளம்புங்க. அப்போ ராஜு காக்கா மழை வருதுன்னு கூட பார்க்காம அந்த கொட்டுற மழையில ஸ்மைலி கொக்கோட வீட்டுக்கு நனைஞ்சுக்கிட்டே வந்தது. ஆ, என்ன ராஜு இந்த கொட்டுற மழையில வந்திருக்க? என்னோட தீனி திங்கிற பொண்டாட்டி பசங்களுக்காக வந்துதானே ஆகணும். பார்த்தா ரொம்ப கவலையா இருக்கு ராஜு. என்ன பார்த்தா கவலையாதான் இருக்கும். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வீட்டுல ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா எடுத்துட்டு போலான்னு தானே வந்திருக்கேன், அப்படிதானே? ஆமா, இந்த விஷயம் தெரிஞ்சு கூட மறுபடியும் என்கிட்ட என்ன கேக்குற? சரி போ, நீ சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி ஏதாவது வச்சிருப்பல, அதை போட்டு கொண்டு வா.
கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அன்னைக்கு நான் சொன்னப்போ என் வார்த்தையை கேட்டிருக்கலாம்ல. குருவிய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட, என்ன மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தா நான் போய் மீன் பிடிச்சி கொண்டு வந்து சுட சுட ஃப்ரை பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்க உட்காந்து சாப்பிட்டுருக்கலாம்ல. ஆனா உங்களோட பேட் லக். ஐயோ போதுண்டி, என்ன படுத்தி எடுக்காத. வீட்ல என்னோட பொண்டாட்டி என்னங்க பசிக்குது, என் பசங்க அப்பா பசிக்குதுன்னு என் உயிர் எடுக்கிறாங்க. நீயும் என் உயிர் எடுக்காதடி. உள்ள ஏதாவது இருந்தா சீக்கிரமா கொண்டு வா, அடுத்த ஜென்மத்துல உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆமா, இந்த ஜென்மத்திலேயே பண்ணிக்கலையா, அடுத்த ஜென்மத்திலேயே பண்ணிக்கவே போடா. என்கிட்ட சாப்பிட எதுவுமே இல்ல. என்னோட தீனி பண்டாரம் பொண்டாட்டி பசங்களுக்கு நான் எதுக்குடா கொடுக்கணும்? இங்க பாருடி, தயவு செஞ்சு குடு. என்னதான் இருந்தாலும் நம்ப என்னதான் இருந்தாலும் நம்ப என்னடா ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஆ, என்னது உண்மையா? நம்ம ஃப்ரெண்ட்ஸா? என்கிட்ட சாப்பிட எதுவுமே இல்ல, நீ கிளம்பு. சாப்பிட ஏதாவது இருந்தா குடுன்னு சொன்னா குடுக்க மாட்டேங்கிறல, உன் கதையை அப்புறம் பாத்துக்கிறேன். ஏ போடா. காக்கா அந்த கொட்டுற மலையில அங்கிருந்து கிளம்பி வந்துகிட்டு மீனா குருவிகிட்ட, நான் என்னோட தீனி பண்டாரம் குடும்பத்துக்காக ஒரு லட்ச ரூபா கடத்தை வாங்கியிருக்கேன். இப்போ மறுபடியும் போய் மீனா கிளிகிட்டே கேட்டா மீனா என்ன சொல்ல போறாளோ? மானம் மரியாதைன்னு யோசிச்சா எங்கேயும் போய் கடன் வாங்க முடியாது. எனக்கு அது இல்லவே இல்லையே. சரி, மீனா கிளிகிட்டயே போய் காசை கேக்குறேன் அப்படின்னு கிளியோட வீட்டுக்கு போலான்னு போச்சு. இந்த பக்கம் ராணி குருவி தன்னோட பசங்க கூட உக்காந்துக்கிட்டு சமோசாவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அந்த நேரம் பார்த்து சசி பறவை அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த மூணு பேருக்கும் எப்படியும் சாப்பிடுற பைத்தியம் இருக்கு. இவங்க இப்படி இருக்கும்போது ராஜு காக்காவை நான் என்னோட சொந்தமாக்கிக்கணும். ராஜு காக்கா மட்டும் ஏன் சொந்தமாயிடுச்சுன்னா நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ராணி குருவி, என்ன பறவை இந்த மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கிற மழையிலையும் எங்களுக்காக சமோசாவை செஞ்சு கொண்டு வந்திருக்க, எதுக்கு கொண்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது வந்து மழை வந்துகிட்டு இருக்குல்ல, நீங்க வேற தீனி தீங்கிற குடும்பம், உங்களுக்காக ராஜு காக்கா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்ல. மம்மி, இப்ப ஏன் மம்மி கேள்வி கேக்குறீங்க? நம்மளுக்கு தேவையானது சாப்பாடு, அது நம்ம கண்ணு முன்னாடி இருக்குல்ல, வாங்க மம்மி சாப்பிடலாம். ஆ சரி பசங்களா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இதுதானே நம்மளுக்கும் தேவை. பாரு சசி, எங்களுக்கு இந்த சமோசா பத்தாது, நீ போய் சுட சுட சப்பாத்தி செய்ப்போ. ஆ சரி, நான் போய் செஞ்சு கொண்டு வரேன். ஆமா, ராஜு காக்கா எங்க காணோம்? உனக்குன்னு யாருமே இல்ல. ஆனா நாங்க அப்படியா? இந்த வீட்ல நான் என்னோட ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்காகவாவது ராஜு காக்கா சம்பாதிக்கணும்ல. சரி நீ கிளம்பு, எங்க பசிய தீக்க கஷ்டப்படணும்ல சசி பறவை. ராஜு காக்காவுக்கு என்ன கஷ்டம் வந்துருச்சு, இந்த கொட்டுற மழையிலயும் உங்க சாப்பாடுக்காக எவ்வளவு கஷ்டப்படணும், பாவம் அவரு ரொம்ப கிரேட். இங்க பாரு சசி, புகழ்ந்ததெல்லாம் போதும், முதல்ல எங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு கொண்டு வா, போ போ.
அப்போ பறவை தன்னோட மனசுல, ச்சீ, இது என்ன தீனி பண்டார குடும்பமா இருக்க, புருஷன் கஷ்டப்படுறான்னு கொஞ்சம் கூட யோசிக்காம சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்றா. அந்த பசங்களுக்கு கூட அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு கொஞ்சம் கூட அப்பா மேல கருணையே இல்ல. ஐயோ, நான் என்ன பண்றது? இந்த ராஜு காக்காவை காதலிச்சேன், ராஜு காக்கா தான் வேணும்னு இன்னும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா ராஜு காக்கா அந்த தீனி பண்டாரத்தை தான் ஆசைப்பட்டாரு. எனக்கு செஞ்ச துரோகத்துக்கு ராஜு காக்காவை பார்த்தா கோவமா இருக்கு. ஆனா குடும்பத்துக்காக கஷ்டப்படுறத பார்த்தா கஷ்டமா இருக்கு. அதுக்குதான் ராஜு காக்காவுக்கு என்னால முடிஞ்ச உதவிய செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கொற்ற மலையில பறவை வீட்டுக்கு போய் சப்பாத்திய செய்ய ஆரம்பிச்சிச்சு. இந்த பக்கம் ராஜு காக்கா மீனா கிளியோட வீட்டுக்கு வந்து தன்னோட வீட்டு பிரச்சனைய பத்தி சொல்லி கடன் கேட்டுக்கிட்டு இருந்தது. சசி பறவை சப்பாத்தி எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு ராணி குருவியோட வீட்டுக்கு போலான்னு பாக்கும்போது தண்ணியில ராணி குருவியோட வீடு அடிச்சுக்கிட்டு வர்றத பாத்துச்சு. ஆனா வீட்டுக்குள்ள ராணி குருவி, வாணி, கீதா பறவை உள்ள உக்காந்துக்கிட்டு சமோசாவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சசி பறவை வெளிய மரத்து மேல உக்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தது. ராஜு காக்கா எங்க இருக்கீங்க? சீக்கிரமா வாங்க, தண்ணியில உங்க வீடு அடிச்சுக்கிட்டு போகுது, வந்து காப்பாத்துங்க. கிளியோட வீட்டுல இருந்த காக்காவுக்கு பறவை கூப்பிடுறது கேட்டுச்சு. உடனே வீட்டுல இருந்து வெளியே வந்து பார்த்தா தன்னோட வீடு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போறத பார்த்தது. டைமை வேஸ்ட் பண்ணாம ராஜு காக்கா வீட்டுக்குள்ள வந்து பார்த்துச்சு. வீட்டுக்குள்ள மூணு பேரும் உக்காந்து சமோசா சாப்பிடுறத பார்த்து, ஐயோ சாப்பாடு பேயுங்களா, வீடு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுது, இது கூடவா உங்களுக்கு தெரியல, வாங்க சீக்கிரமா வெளியே போலாம். பசங்க சமோசாவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க சாப்பிட்டோம், நீங்க போய் அவங்கள காப்பாத்துற வேலையை பாருங்க. இப்ப கூட சாப்பாடு தான் ஞாபகமா ராணி? இங்க பாருங்க, அங்க கயிறு இருக்கு, அந்த கயிறை கொண்டு போய் மரத்துக்கு கட்டுங்க, அப்போ நம்ம வீடு எங்கேயுமே அடிச்சுக்கிட்டு போகாது. இன்னும் எங்களுக்கு சாப்பிட எதுவும் கொண்டு வரலையா? நீங்க போய் சாப்பிட கொண்டு வாங்க, அப்படி கட்டிட்டு போங்க, நம்ம வீட்டுக்கும் நம்ம பசங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்க சாப்பாடுக்கு ஒரு பெரிய கும்பிடு அப்படின்னு சொல்லி ராஜு காக்கா ஜன்னலுக்கு கயிறை கட்டி அந்த கயிறை கொண்டு போய் மரத்துக்கு கட்டி விட்டுச்சு. அந்த நேரம் பார்த்து சசி பறவை சப்பாத்தியை எடுத்துட்டு வந்துச்சு. சாப்பாடுக்காக நிறைய இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க, என்ன பண்றது சசி, கடன் வாங்கிதானே ஆகணும். இங்க பாருங்க, உங்களுக்காக சப்பாத்தி கொண்டு வந்திருக்கேன், முதல்ல சாப்பிடுங்க. இப்ப எனக்கு பசி எடுக்கல, அப்புறமா சாப்பிடுறேன். உடம்புல தெம்பு இருந்தாதானே உங்க குடும்பத்தை நீங்க காப்பாத்த முடியும். முதல்ல சாப்பிடுங்க, சுட சுட சாப்பிட்டாதான் உங்களுக்கு தெம்பு வரும் அப்படின்னு சசி பறவை ராஜு காக்காவை சாப்பிட வச்சுச்சு. இப்படி கொட்டுற மழையிலையும் தன்னோட குடும்பத்தை காப்பாத்திச்சு காக்கா. அந்த இருட்டான காட்டுக்குள்ள ஒரு வீட்ல குருவி நல்லா நிம்மதியா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது குருவிக்கு ஒரு விசித்திரமான கனவு வந்தது. வாட்டர் மெலான்ல வீடு, விதவிதமான ஜன்னலுங்க, வீட்டுக்கு தேவையான பொருளுங்க எல்லாமே அந்த வீட்ல இருந்தது.
மறுநாள் காலையில எல்லா பறவைங்களும் ஒன்னா சேர்ந்துச்சுங்க. ஏன் மீனா, நேத்து நைட்டு எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல வாட்டர் மெலன் வீடு தெரியுமா? அங்க நம்ம எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அங்க எல்லா பொருளுங்களும் இருந்தது. எவ்வளவு நல்லா இருந்துச்சு தெரியுமா? என்னது வாட்டர் மெலன் வீடா? அதுல நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்குமா? போதும் போதும் ராணி, சும்மாரு. ஏ ராணி, சசி, நம்மளும் அதே மாதிரி ஒரு வீட்டை கட்டிக்கலாம். என்ன சொல்றீங்க? காலையில காலையில என்னடி ராணி இந்த வாட்டர் மெலன் வீடு? நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன். இப்ப என்ன சொல்றீங்க? வாட்டர் மெலன் வீடு வேணுமா வேண்டாமா? ஐயோ பைத்தியக்காரி, நம்மளுக்கு இப்போ வாட்டர் மெலன் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு வாட்டர் மெலன் தேவையில்லையா? வாட்டர் மெலன் இல்லாம எப்படிதான் வாட்டர் மெலன்ல வீடு கட்டுறது? ஏற்கனவே மழை இல்லாம காடு முழுக்க எப்படி காஞ்சு போயிருக்குன்னு பாத்தியா? மழை வரலன்னு மழைக்காக காத்திருந்தா ஆகுமா? அதுக்குள்ள ராஜு காக்கா அங்க வந்துச்சு. என்னடி ராஜு, ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, இந்த ராணி குருவிக்கு நேத்து நைட்டு ஏதோ ஒரு கனவு வந்துச்சான். அந்த கனவை இவ கண்டுகிட்டு நம்மள புடிச்சு உயிரை வாங்குறா. உயிரை வாங்குறதா? வாட்டர் மெலான்ல வீடு கட்டுறது, அதுதான் கனவு. அட, நல்ல கனவுதான். ஆனா ராணி, இந்த கனவெல்லாம் வெறும் கனவுல மட்டும்தான் சாத்தியம். உண்மையாலே அப்படியெல்லாம் கட்ட முடியாது. இப்படி ராணி குருவி தன்னோட கனவு பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. அப்போ ராணி குருவி ஒரு தேங்காய் மரத்து மேல உக்காந்துகிட்டு, கனவா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் சேர்ந்து கட்டிக்கிட்டா எவ்வளோ நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த மாதிரி வீடு தான் வேணும். அந்த வீடு எவ்வளோ நல்லா இருந்துச்சு. என்ன ஆனாலும் சரி, நான் அந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டியே கட்டுவேன். நான் இப்படியே உக்காந்துருந்தா என்னோட கனவு ஈடேறுமா? நான் போய் என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களை கேக்குறேன், அவங்க ஒத்துக்கிட்டாலும் இல்லைனாலும் நான் கட்டதான் போறேன் அப்படின்னு எல்லாருகிட்டையும் பேசுறதுக்காக போச்சு. மறுபடியும் நான் சொல்றேன், நம்ம எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி வாட்டர்மெலான் வீடை கட்டணும். ஆ, ஐடியா என்னவோ நல்லதா இருக்கு. இருந்தாலும் இப்போ வாட்டர்மெலான் நம்மளுக்கு கிடைக்குமா? ஆ, நம்ம பழைய காட்டுக்குள்ள வாட்டர்மெலான் செடி இருக்கு. நம்ம அந்த காட்டுக்குள்ள போய் மறுபடியும் செடிய நல்லா வளர்த்தா நம்ம நினைச்ச மாதிரியே வீட்டை கட்டிடலாம். சரிடி ராணி, நீ சொன்ன மாதிரியே வா, நம்ம போய் வாட்டர்மெலான் வீட்டை கட்டலாம் அப்படின்னு சொல்லி எல்லா பறவைங்களும் காட்டுக்குள்ள போய் வாட்டர்மெலான் செடியை தேடுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. காடு முழுக்க காஞ்சிருந்தது. ஆ ராணி, இன்னும் தேடுந்து போதும். காடு முழுக்க தேடியாச்சு, எங்கேயுமே வாட்டர்மெலான் செடி கிடைக்கல. ம் சரி, ஏதாவது ஒண்ணு செஞ்சு வீடு கட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கலாம். இப்படி குருவிங்க எல்லாமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா ராணி குருவி மட்டும் அதோட கனவு பத்தி உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தது. அடவு முழுக்க தேடியாச்சு, ஆனா எங்கேயுமே வாட்டர்மெலான் கிடைக்கவே இல்லை. ஆ, இப்ப என்னதான் பண்றது? மழை வந்தா செடிய நடலாம், ஆனா மழை கூட வரமாட்டேங்குது. ஆ, இப்ப என்னதான் பண்றது? வாட்டர்மெலன் கிடைச்சது அப்படின்னா எல்லா பறவைங்களும் ரொம்ப சந்தோஷமா வீட கட்டிக்கிட்டு இருக்கலாம். ஆ, இன்னும் என்ன பண்றது? அந்த கடவுளை தான் கையெடுத்து கும்பிடணும் அப்படின்னு கட்டியா மனசு பண்ணி சாமி கும்பிட்டுச்சு. அம்மா வான தேவதை, என் மனசுல நினைச்ச மாதிரி நாங்க நல்லபடியா வீட கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தோம் அப்படின்னா என்னால முடிஞ்சது உங்களுக்கு நிறைவேத்துறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நல்லா படுத்து தூங்கிச்சு. அன்னைக்கு நடு ராத்திரியில ஆகாயத்திலிருந்து ஜோரா மழை வர ஆரம்பிச்சிச்சு. மழை சத்தத்துக்கு தூக்கம் தெளிஞ்சு ராணி குருவி வெளியே வந்துச்சு. பலே பலே, வானதேவதை நான் கும்பிட்டதுக்கு எனக்கு மழை கொடுத்துருச்சு. கண்டிப்பா நான் ஒவ்வொரு வருஷமும் இந்த வானதேவதைக்கு நல்லபடியா பூஜை பண்ணுவேன். அப்படி அன்னைக்கு நைட்டு முழுக்க மழையை பார்த்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுச்சு. மறுநாள் பறவைங்க எல்லாம் கூட்டம் சேர்ந்தாங்க. என்ன ராணி, உனக்காக தான் மழை வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு ராஜு காக்கா. எனக்காக மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்காகவும் சொல்லு ராஜு காக்கா. இனிமே நம்ம வயல்ல வாட்டர்மெலன் விதைய போட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. வாங்க முதல்ல நம்ம வயல சரி பண்ணி விதை போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வயல் வேலைய ஆரம்பிச்சாங்க. ராஜு காக்கா, விதைய போட்டிருக்குமே, விளைச்சல் வர எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு கேட்டுச்சு ஸ்மைலி கொக்கு. அப்படியும் ஒரு மூணு மாசம் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள். என்னது நூறு நாளா? அப்புறம் எதுவா இருந்தாலும் கொஞ்ச நாள் நம்ம தாழ்ந்துதான் போகணும். இனிமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு பறவைங்களா வந்து இந்த வயலுக்கு தண்ணி ஊத்தணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே ஒவ்வொரு பறவைங்க வந்து தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்துச்சுங்க. ஒரு நாள் கொக்கு வந்து தண்ணி ஊத்திக்கிட்டு தன்னோட மனசுல, இந்த பூமி எவ்வளோ சில்லுன்னு இருக்கு, இப்படி இருக்கும்போது பழம் இந்த தடவை நல்லா காய்க்க போகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க ராஜு காக்கா வந்துச்சு. பாத்தியா ஸ்மைலி, இந்த இடம் எவ்வளவு சில்லுன்னு இருக்குன்னு, அப்போ பழம் எவ்வளவு சில்லுன்னு இருக்கும். ராணி அதோட கனவு சொன்னப்போ நம்ம எல்லாரும் கேவலப்படுத்தணும். இப்போ அது கண்ட கனவு நிறைவேற போகுது. இது கூட நல்லா தானே இருக்கு. கண்ட கனவை நிறைவேத்துறது கூட பெரிய சந்தோஷம்தான். இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. செடிங்கல்ல பூ வர ஆரம்பிச்சிச்சு. இப்படி பூ பெருசாயி பழம் வந்தது. ஒரு நாள் பறவைங்க எல்லாம் கூட்டம் கூடுனாங்க. வந்துட்டீங்களா? பழம் நல்லா காய்ச்சிருக்கு, பழத்தை எப்ப பெருக்கலான்னு சொல்லுங்க. நாளைக்கே பெருக்கலாம், இன்னும் எதுக்கு லேட் பண்ணணும்? ஆ ஆமா ராணி, நாளைக்கே பெருக்கலாம் அப்படின்னு எல்லா பறவைங்களும் சந்தோஷமா பழத்தை பெருக்க ஆரம்பிச்சிச்சுங்க.
அப்படி பழத்தை எல்லாமே பிரிச்சு ஒரு இடத்துல வச்சாங்க. அதுக்கப்புறம் வன தேவதைக்கு ஒரு இடத்துல வச்சு பூஜைய பண்ணாங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நான் மழை வந்துச்சுன்னா நம்ம வனதேவதைக்கு பூஜை பண்றேன்னு வேண்டிக்கிட்டேன். இனிமே நம்ம வனதேவதைக்கு வருஷம் வருஷம் நல்ல விசேஷமா பூஜை செய்யணும். பரவாயில்லையே, உன்னோட கோரிக்கையால மழை வந்தது. உன்னோட வேண்டுதலும் ரொம்ப பெரிய வேண்டுதலுதான். ஆ சரி வாங்க, வாட்டர் மெலனை டெய்லி பிரிச்சு சாப்பிட்டுட்டு அதுலயே வீடு கட்டலாம். சரி வாங்க அப்படின்னு பறவைங்க எல்லாம் வாட்டர் மெலான் சாப்பிட ஆரம்பிச்சிச்சுங்க. முதல்ல சசி பறவை வாட்டர் மெலான வாயில வச்சுட்டு, ஆஹா வாட்டர் மெலான் எவ்வளவு சில்லுன்னு வயித்துக்கு நல்லா இருக்கு. வயித்துல சில்லுன்னு படும்போது அவ்வளோ நல்லா இருக்கு. ஆமாம் சசி, இப்ப நம்ம இதுல வீடு கட்ட ஆரம்பிக்கணும். இப்படி பறவைங்க எல்லாமே சாப்பிட்ட வாட்டர் மெலான்ல நல்லா அழகான ஒரு வீடை கட்ட ஆரம்பிச்சாங்க. வாட்டர் மெலான் வீடு இந்திர பவனமா தயாராச்சு. ஏ ராணி, உன் கனவை பார்த்து நாங்க எல்லாரும் கேலி பண்ணோம். ஆனா இன்னைக்கு இந்த வீடு எவ்வளவு நல்லா இருக்குல்ல, நம்ம எல்லாரும் இனிமே இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா பறவைங்களும் சேர்ந்து அழகான வீடு கட்டி சந்தோஷமா வாழ்ந்தாங்க.